prashanth kishore நவீன அரசியலின் சாணக்கியன். அவர் வர நாடாளுமன்ற தேர்தலை பற்றியும் தமிழ்நாட்டோட அரசியல் தலையெழுத்து இனி வரும் காலங்களில் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற பல விஷயங்களை ஷேர் பண்ணிக்காரு. அவர் குறிப்பாக சொன்னது என்ன அப்படின்னா, ஒரு பெரிய கட்சி திமிங்கலம் மாதிரி, அதை வரவேற்றா அது சின்ன மீன்களையே சாப்பிட்ரும். ஸோ பிஜேபி அப்படிங்கிறது ஒரு பெரிய திமிங்கலம் மாதிரி, அந்த திமிங்கலத்தை tamil nadu ஆதரிச்சா நிச்சயமா அது இங்க இருக்கிற பாரம்பரிய கட்சிகளுக்கு ஆபத்து தான். இன்னும் 10-15 வருஷத்துல திமுக அதிமுக இந்த ரெண்டுல ஒரு கட்சி நிச்சயமா வலுவிழக்கும். ஒரு கட்சி மட்டும்தான் ரொம்ப முக்கியமான சக்தியா தொடரப்போகுது. அது திமுகவா இல்ல அதிமுகவான்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா இந்த ரெண்டு கட்சியோட மொத்த ஓட்டு சதவீதம் நிச்சயமா 60% கீழே போயிடும். இது ரெண்டு கட்சிகளுக்குமே மிகப்பெரிய ஆபத்து. இதுல எந்த கட்சி பிஜேபியோட கூட்டணி போடுதோ அந்த கட்சி பலம் இழந்து போயிடும். ஸோ பிஜேபிக்கு ஆதரவு தர்றது அந்த கட்சிக்கு தான் ஆபத்து. உங்க வாக்கு வங்கியை இழக்காம இருக்கணும்னா நீங்க பிஜேபி கூட கூட்டணி சேராம விலகி தான் இருக்கணும். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிஜேபி ஒரு திமிங்கலம், தன் கூட இருக்கிற சின்ன மீனையே விழுங்கி சாப்பிட்ரும். இப்போ இந்த நேரத்தில் தான் நடிகர் விஜய் அவர்கள் தமிழகத்தில் மிக முக்கியமான ஒரு அரசியல் புள்ளியாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆரம்ப காலத்தில் இருந்த மாதிரி திமுக அதிமுக வாக்கு வங்கி இப்போ இல்லை. அப்போ 80% இருந்துச்சு, அப்படியே கொஞ்சம் குறைஞ்சி 70% ஆச்சு. இப்போ 60% வந்து நிற்குது. இன்னும் போக போக அந்த 60% கீழே ரொம்ப கீழே போக வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, 30 to 40% வாக்காளர்கள் இந்த ரெண்டு கட்சிகளையுமே விரும்பலை. ஒரு மாற்று சக்தியை அவங்க எதிர்பார்க்குறாங்க, காத்திருக்காங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. இப்போ யார் ஒரு முக்கியமான ஆளுமையோட மக்களை ஈர்க்கிற கொள்கைகளோட வர்றாங்களோ அவங்க மிக முக்கியமான சக்தியா வர வாய்ப்பு இருக்கு. அந்த சக்தி விஜயான்னு கேட்டா அது பற்றி டீட்டெயிலாக சொல்கிற அளவுக்கு விஜய் கூட எனக்கு பர்சனலாக பழக்கம் கிடையாது. ஆனால் தியரட்டிக்கலாக பார்த்தா அவருடைய மற்ற விஷயங்களை ஆராயும் போது அவர் வர்றதுக்கு மிக முக்கியமான ஒரு சக்தியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதுக்கு இடமும் இருக்குது. அவர் மேற்கொண்டு முயற்சியோட கடுமையாக உழைச்சி தன்னுடைய இயக்க கட்டமைப்புகளை வலுப்படுத்தினா, ஒரு தீவிரமான கொள்கையை ஒரு பரப்புரையை ரெடி பண்ணா நிச்சயமா அவர் மக்களை ஈஸியாக கவர்வார். அவர் மாநில கட்சி, தேசிய கட்சி இப்படி எல்லாத்தையுமே எதுக்குறாரு. உண்மையிலுமே அது ஒரு சிறந்த யுக்தி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் சொன்ன அந்த 30-40% வாக்காளர்கள் ஏற்கனவே இங்க இருக்கிற திமுக அதிமுக மேல ரொம்பவே கடுப்புல இருக்காங்க. இந்த நேரத்தில் விஜய் அவங்கள கவரணும் அப்படின்னா இப்போ இங்க இருக்கிற திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சி கூட அவர் எந்த காலத்திலுமே சேரக்கூடாது. ஏன் இதை அழுத்தமாக சொல்றாரு அப்படின்னா, இப்போ நம்ம கமல் அவர்கள் மக்கள் நீதி மய்யம் ஆரம்பித்து பல வருஷங்களா திமுக அதிமுக வந்து பயங்கரமாக கழுவி கழுவி ஊத்துனாரு. ஆனால் இப்போ பாருங்க, திமுகவில் வந்து ஐக்கியமாயிட்டாரு. கிட்டத்தட்ட விஜயும் ஆரம்பத்தில் திமுகவை விமர்சிச்சுட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த கட்சி கூடயே கூட்டணி போடுறதோ இல்லை அந்த கட்சியில் கலக்கிறதோ நிச்சயமாக விஜயோட அரசியல் வாழ்க்கைக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து அப்படிங்கிறது தான். ஸோ ஆரம்பத்தில் திமுகவையோ இல்லை அதிமுகவையோ திட்டிட்டு கொஞ்ச நாள் கழித்து அந்த திமுகவோ அதிமுகவோ இந்த ரெண்டு கட்சி காலில் விஜய் விழுந்துடக்கூடாது. அப்படி விழுந்துட்டா அப்படின்னாவே அந்த கட்சி வலுவிழந்து காணாமல் போகிறதுக்கான எல்லா சாத்தியங்களும் இருக்கு. இப்போ விஜய்க்கு இன்னொரு சவால் என்ன அப்படின்னா, இந்த 30-40% வாக்காளர்களை குறி வச்சு தான் இப்போ பிஜேபி ரெடியாக இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் ஏற்கனவே பிஜேபி தமிழ்நாட்டில் ஒன்றுமே இல்லை அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் இப்போ கண்கூடா நம்ம பார்க்குறோம் தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத. அதே மாதிரி மூணாவது கட்சியாக சில கட்சிகள் வந்து திடீர்னு வந்தாங்க. அது யாருன்னு சொல்ல விரும்பல. உடனே 8% 10% வாக்குகள்லாம் வாங்கினாங்க. ஆனால் அதோட அவங்க மேலே வரவே முடியல. கீழே கீழே போய் இன்னைக்கு வந்து அவங்க இருக்கிற இடமே தெரியாமல் இருக்குது. அவங்க யாரை சொல்கிறான்னு புரியுது, தேமுதிக தான் சொல்கிறாரோ அப்படிங்கிற மாதிரியான ஸ்ட்ரைக் ஆகுது. ஸோ இந்த 10% வாக்கு வங்கியை யார் வாங்கி அதுக்கு மேலே படிப்படியாக போகிறாங்களோ அதுதான் மிகப்பெரிய சவால். ஸோ அது விஜயா இல்லை பிஜேபியான்னு போக போக தான் தெரியும். விஜய் என்கிட்ட தேர்தல் ஆலோசனை கேட்டால் நிச்சயமாக நான் சொல்லுவேன். ஆனால் விஜயே விரும்பி கேட்டால் கூட அவருக்கு முழு நேர ஆலோசகராக நான் வந்து வரமாட்டேன் அப்படின்னு நம்ம prashanth kishore அவர்கள் சொல்லியிருக்காரு. அவர் சொல்கிறது சாராம்சம் கரெக்டாக இருக்குது. பிஜேபி கூட அதிமுக சேர்ந்தா அதிமுக காணா போக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆரம்பத்தில் விஜய் அவர்கள் திமுகவை திட்டிட்டு பின்னாடி திமுக கூட போனால் விஜயோட கட்சியே அதில் கரையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பிஜேபியோ இல்லை விஜயோ யாராக இருந்தாலும் திமுக அதிமுக கூட சேராமல் தனிச்சுன்னா மட்டும்தான் அவங்க நெடுநாள் அரசியல் தாக்கு பிடிக்க முடியும், அவங்களோட ஆசையையும் வந்து பூர்த்தி செய்ய முடியும் அப்படிங்கிறது கிளியராக சொல்லிட்டாரு. ஸோ விஜயோட ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நாம் வந்து போக போக புரிஞ்சுக்கலாம்.